அத்தியாயம் 3. மனதின் மாபெரும் சக்தி, கட்டுப்படுத்துவதும் பயன்படுத்துவதும். அறிமுகம். உங்கள் தலைவிதியை ஆளும் ஒப்பற்ற சக்தி. சகோதரர்களே, இந்த உலகில் நீங்கள் காணும் மாபெரும் கோட்டைகள், பிரமிப்பூட்டும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், சரித்திரம் படைத்த சாதனைகள், இவை அனைத்துக்கும் பின்னால் இருக்கும் அடிப்படை சக்தி எது தெரியுமா? அதுதான் மனித மனம். ஆம், உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் பிரபஞ்சத்தையே ஆட்டி வைக்கும் ஆற்றல் கொண்ட ஒரு சக்தி புதைந்து கிடக்கிறது. அதுதான் உங்கள் மனம். பூமியின் மிகப்பெரிய சக்தி மனமே. எவன் மனத்தை அடக்கும் திறன் பெற்றுள்ளானோ அவன் அனைத்து சக்திகளையும் உடையவனாகிறான். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, வாழ்வின் சூட்சுமம். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வையும், நீங்கள் அடையும் ஒவ்வொரு வெற்றியையும், நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலையும் தீர்மானிப்பதில் உங்கள் மனதின் பங்கு அளப்பரியது. இந்த மாபெரும் சக்தியை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்கள் எதிர்காலமும் உங்கள் ஆன்மீக பயணமும், குறிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுத்த உன்னதமான பிரம்மச்சரிய வாழ்வும் அமையும். இந்த அத்தியாயத்தில் மனதின் இந்த ஒப்பற்ற சக்தியை முழுமையாக உணர்ந்து அதை அடக்கி நம்முடைய உயரிய இலக்குகளுக்கு எப்படி பயன்படுத்துவது என்பதற்கான ரகசியங்களை நாம் திறக்கப் போகிறோம். மனம் ஒரு இருமுனை கத்தி, ஆக்கமும் அழிவும். உங்கள் மனம் ஒரு கூர்மையான இருமுனை கத்தி போன்றது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் அது உங்களை காக்கும் கவசமாகவும் உங்கள் இலக்குகளை வெட்டும் வாளாகவும் செயல்படும். ஆனால் அதை நீங்கள் கவனக்குறைவாகவோ தவறாகவோ கையாண்டால் அது உங்களையே காயப்படுத்தி உங்கள் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக மாறிவிடும். கட்டுப்பாடற்ற மனம் ஒரு காட்டுக்குதிரை போன்றது. அது தன் விருப்பப்படி உங்களை இழுத்துச் செல்லும். தேவையற்ற கவலைகள், பயங்கள், எதிர்மறை எண்ணங்கள், புலனின்ப நாட்டங்கள், கோபம், பொறாமை போன்ற உணர்ச்சிகளின் இருப்பிடமாக அது மாறிவிடும். பிரம்மச்சரிய வாழ்விற்கு மிக பெரும் எதிரி இந்த கட்டுப்பாடற்ற மனம்தான். அது காம எண்ணங்களையும் கீழான ஆசைகளையும் தூண்டி உங்கள் உயிர் சக்தியை வீணாக்கி உங்களை ஆன்மீக பாதையிலிருந்து விலக்கிவிடும். மன அமைதியின்றி, செய்யும் செயல்களில் ஒருமுகப்படுத்தலின்றி வாழ்க்கை ஒரு போராட்டமாக மாறிவிடும். கட்டுப்படுத்தப்பட்ட மனம் இது ஒரு திறமையான பாகனால் பழக்கப்பட்ட யானை போன்றது. அது உங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் விரும்பிய திசையில் உங்களை அழைத்துச் செல்லும். அமைதி, தெளிவு, ஒருமுகப்படுத்தல், ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், நேர்மறை உணர்வுகள், அசைக்க முடியாத மன உறுதி ஆகியவற்றின் இருப்பிடமாக அது மாறும். பிரம்மச்சரிய வாழ்வின் அடித்தளமே இந்த கட்டுப்படுத்தப்பட்ட மனம்தான். அது புலன்களை அடக்கி உயிர் சக்தியை ஓஜஸாக மாற்றி உங்களை தெய்வீக அனுபவத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் ஒவ்வொரு செயலும் வெற்றிகரமாக அமையும்.
கட்டுப்பாடற்ற மனதின் விளைவுகள். ஆண்கள் எதிர்கொள்ளும் சவால்கள். இன்றைய நவீன உலகில் எண்ணற்ற தூண்டுதல்களும் கவனச்சிதறல்களும் நிறைந்திருக்கின்றன. இந்த சூழலில் கட்டுப்பாடற்ற மனம் ஆண்களின் வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்குகிறது. சிதறிய ஆற்றல். ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் கவனம் செலுத்துவதால் எந்த ஒரு செயலையும் முழுமையாக செய்ய முடியாமல் ஆற்றல் சிதறிப்போகிறது. தவறான முடிவுகள். உணர்ச்சி வசப்பட்டு நிதானமின்றி எடுக்கும் முடிவுகள் பிற்காலத்தில் பெரும் வருத்தத்தை அளிக்கின்றன. உணர்ச்சி நிலை ஏற்றத்தன்மை. சிறிய பிரச்சனைகளுக்கு கூட கோபப்படுவதும் கவலைப்படுவதும் மன அழுத்தத்திற்கு ஆளாவதும் நிகழ்கிறது. இலக்குகளில் தோல்வி. ஒருமுகப்படுத்தல் இல்லாததால் நீண்டகால இலக்குகளை அடைய முடியாமல் பாதியிலேயே முயற்சிகள் கைவிடப்படுகின்றன. பிரம்மச்சரியத்தில் சறுக்கல்கள். கட்டுப்பாடற்ற மனம் புலனின்பங்களை நாடி ஓடுவதாலும் காம எண்ணங்களுக்கு இடம் கொடுப்பதாலும் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் கடினமாகிவிடுகிறது. உயிர் சக்தி வீணாகி உடல் மற்றும் மனபலம் குறைகிறது. மனதை அடக்குதல் வெற்றிக்கும் பிரம்மச்சரியத்திற்குமான அசைக்க முடியாத அஸ்தவாரம். சகோதரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையான நிலையான வெற்றியை அடைய விரும்பினாலும், நீங்கள் தேர்ந்தெடுத்த உன்னதமான பிரம்மச்சரிய பாதையில் உறுதியாக நிற்க விரும்பினாலும், மனதை அடக்கியாளுவதுதான் அதற்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படி. மனதை அடக்குதல் என்பது அதை நசுக்குவதோ அதன் இயற்கையான செயல்பாடுகளை நிறுத்துவதோ அல்ல. மாறாக அதன் போக்கறிந்து அதை மெல்ல மெல்ல பழக்கி, தீய எண்ணங்களிலிருந்து விலக்கி நல்ல எண்ணங்களை நோக்கி அதை திருப்பி உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதாகும். இதோ உங்கள் மனதை அடக்கியாள உதவும் சில அடிப்படை வாழ்வியல் மந்திரங்கள். விழிப்புணர்வுடன் கவனித்தல், மைண்ட்ஃபுல் அப்சர்வேஷன். உங்கள் மனதில் எழும் எண்ணங்களை அவை நல்லதோ கெட்டதோ எந்தவித விமர்சனமும் இன்றி ஒரு சாட்சியின் போல கவனிக்கப் பழகுங்கள். எந்த எண்ணம் உங்களை பிரம்மச்சரியத்திலிருந்து விலக்குகிறது, எந்த எண்ணம் உங்களை ஆன்மீக பாதையில் ஊக்குவிக்கிறது என்பதை அடையாளம் காணுங்கள். எண்ணங்களின் ஊற்றை ஆராய்தல், இன்ட்ராஸ்பெக்ஷன் அண்ட் செல்ஃப் இன்கொயரி. உங்கள் மனதில் அடிக்கடி தோன்றும் தீய எண்ணங்கள், காம எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன, அவற்றின் மூல காரணம் என்ன என்று ஆழமாக சிந்தியுங்கள். காரணத்தை கண்டறிந்தால் அதை சரி செய்வது எளிது. நேர்மறை எண்ணங்களை உரமிட்டு வளர்த்தல், Cultivating and affirming positive thoughts. தீய எண்ணம் மனதில் நுழையும் போது அதற்கு நேர்மாறான ஒரு நல்ல எண்ணத்தை வலிமையாக நினையுங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. காம எண்ணம் எழும்போது இறைவனின் திருநாமத்தையோ குருவின் ரூபத்தையோ பிரம்மச்சரியத்தின் மேன்மையையோ மனதில் கொண்டு வாருங்கள். நாளடைவில் தீய எண்ணங்கள் வலிமை இழந்து நல்ல எண்ணங்கள் உங்கள் மனதில் ஆழமாக வேரூன்றும்.
சங்கல்ப சக்தி, the power of will and resolution. நான் என் மனதின் எஜமானன், என் மனம் என் அடிமை அல்ல என்ற உறுதியான சங்கல்பத்தை தினமும் மனதில் கொள்ளுங்கள். பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பேன் என்ற உங்கள் உறுதியில் தளராமல் இருங்கள். இந்த சங்கல்ப சக்தி சவாலான நேரங்களில் உங்களுக்கு கை கொடுக்கும். தொடர் பயிற்சி, விடாமுயற்சி, கன்சிஸ்டன்ட் பிராக்டிஸ் அண்ட் பர்சிவரன்ஸ். மனம் என்பது ஒரே நாளில் அடங்கிவிடும் ஒரு பொருள் அல்ல. பல வருடங்களாக தன் விருப்பப்படி அலைந்து திரிந்த அதை அடக்குவதற்கு பொறுமையும் தொடர் பயிற்சியும் விடாமுயற்சியும் மிக அவசியம். சோர்வடையாமல் நம்பிக்கையுடன் உங்கள் பயிற்சியை தொடருங்கள். வெற்றி நிச்சயம். கட்டுப்படுத்தப்பட்ட மனதின் அற்புத ஆற்றல்கள், நீங்கள் அடையப் போகும் பரிசுகள். உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும்போது நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அற்புத ஆற்றல்கள் உங்களுக்குள் வெளிப்படும். கூர்மையான ஒருமுகப்படுத்தல், லேசர் ஷார்ப் கான்சென்ட்ரேஷன். உங்கள் வேலையிலோ படிப்பிலோ தியானத்திலோ உங்கள் முழு கவனத்தையும் செலுத்தி மிகச்சிறந்த முடிவுகளை பெற முடியும். தெளிவான சிந்தனையும் தீர்க்கமான முடிவுகளும், crystal clear thinking and decisive action. எந்த ஒரு பிரச்சனையையும் தெளிவாக புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கும் திறன் அதிகரிக்கும். அபாரமான படைப்பாற்றல், என்ஹான்ஸ்ட் கிரியேட்டிவிட்டி. புதிய சிந்தனைகளும் ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் உங்கள் மனதில் ஊற்றெடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் சமநிலை, ஈக்குலிபிரியம் அண்டர் ஆல் சர்க்கம்ஸ்டான்சஸ். பிரம்மச்சரியத்தில் இமயம் போன்ற உறுதி, அன்வேவரிங் ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் இன் Brahmacharya. கட்டுப்படுத்தப்பட்ட மனம் புலனின்பங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காது. அது உயிர் சக்தியை சேமித்து உங்களை உடல் அளவிலும் மன அளவிலும் ஆன்மீக அளவிலும் மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். உங்கள் தெய்வீக பயணம் தடையின்றி தொடரும். இலக்குகளை எளிதில் அடையும் ஆற்றல், எஃபோர்ட்லெஸ் அச்சீவ்மெண்ட் ஆஃப் கோல்ஸ். உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தில் எந்தவித மனச்சிதறலுமின்றி முழு ஆற்றலுடன் செயல்பட்டு எளிதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனதை ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக மாற்றுங்கள். செயல் திட்டங்கள். சகோதரர்களே, உங்கள் மனம் எனும் இந்த மாபெரும் சக்தியை உங்கள் வசப்படுத்துவது ஒரு சாகச பயணம் போன்றது. இந்த பயணத்தில் வெற்றி பெற சில ஒழுங்குமுறைகளையும் பயிற்சிகளையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். தினசரி தியானம். தினமும் குறைந்தபட்சம் 15 முதல் 30 நிமிடங்கள் தியானம் செய்வது மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்த உதவும் மிகச்சிறந்த வழியாகும். நற்சிந்தனைகளை வாசித்தல். ஞானிகளின் வாழ்க்கை வரலாறு, உயர்ந்த தத்துவங்கள் அடங்கிய நூல்களை தினமும் வாசிப்பது உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்களை விதைக்கும். சத்சங்கம், நல்லிணக்கம். நல்ல மனிதர்களோடும் ஆன்மீக சிந்தனை உடையவர்களோடும் பழகுவது உங்கள் மனதை உயர்ந்த நிலையில் வைத்திருக்க உதவும். தீய சகவாசத்தை தவிர்க்கவும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபம். இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதும் மந்திரங்களை ஜபிப்பதும் மனதிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழித்து தெய்வீக ஆற்றலை நிரப்பும்.
உங்கள் மனம் சரியான பயிற்சியின் மூலம் உங்களுக்கு கிடைத்த மிகச்சிறந்த நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் சக்தி வாய்ந்த கருவியாகவும் மாறும். அந்த கருவியை கொண்டு நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை, நீங்கள் கனவு காணும் வெற்றியை, நீங்கள் இலக்காக கொண்ட பிரம்மச்சரிய வாழ்வின் மேன்மையை நிச்சயமடைய முடியும். உங்கள் மனதின் சக்தியை நம்புங்கள். அதை அடக்கியாளும் உங்கள் திறனை நம்புங்கள். எண்ணங்களை ஆளுங்கள். வெற்றி உங்கள் கைகளில்.